அய்யனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். இந்த பக்கம் கார்த்திகாவை கார்த்திகாவோட அம்மா அவங்களோட கணவர் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அப்படி அனுப்பும்போது நம்ம கார்த்திகா கிட்ட தனியாக கூப்பிட்டு, கார்த்திகா நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் அவ்வளோதான், அங்கே போய் நீ இப்படி மூஞ்சி தூக்கிட்டு இருக்காத, எல்லார்கிட்டையுமே சகஜமாக பேசு, நல்லபடியாக இரு, இனிமேல் இதுதான் உன் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கார்த்திகா, சரி என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, நான் இனிமேல் எப்படி இருக்கணும்னு இனிமேல் நீ அதை முடிவு பண்ணாதம்மா, என் வாழ்க்கை நான் நல்லபடியாக தான் வாழுவேன்னு எனக்கு தோணுது, அதனால் என்னைய விட்டுரு, இனிமேல் என்னோட வாழ்க்கையில் நீ எந்த முடிவுமே எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க அம்மா ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. கார்த்திகாவுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்க கணவர் வீட்டுக்கு போகும்போது கூட அவங்க கண்ணு ஃபுல்லாக நம்ம சேரன் வர வழியிலையும் அதே மாதிரி சேரன் வீட்டு வாசல்லையும் தான் இருக்குது. சரி இது இனிமேலும் உடனே நம்ம கார்த்திகாவுக்கு சேரனை நான் பேசின எல்லா விஷயமுமே ஞாபகம் வருது. அவங்க வாழ்க்கையை மட்டுமே அவங்க யோசித்து தான் தம்பிக நல்லா இருக்கணும் தான் நல்லா இருக்கணுங்கிறத மட்டுமே யோசித்து கார்த்திகாவை வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கார்த்திகாவோ இங்கே பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஒரு பக்கம் மறக்க முடியாத காதலும் ஒரு பக்கம் ஏற்றுக்கிட முடியாத வாழ்க்கையும் சொல்லிட்டு கார்த்திகா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை யோசிச்சுட்டு சரி இனிமேல் நம்ம சேரன் அண்ணா வீட்டை பார்க்குறதோ இனிமேல் அவங்கள நம்ம பற்றி யோசிக்கிறதோ அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பார்வையை எடுத்துட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. நிலா நம்ம சேரனுக்கு ரொம்பவே ஆறுதலாக இருக்கிறாங்க ஒவ்வொரு நேரத்துலையுமே. அதை சேரனுமே புரிஞ்சுக்கிட்டுதாங்க. நிலா நம்ம வீட்டு பொண்ணாவே மாறிக்கிட்டே இருக்கிறா. அவள் நம்ம கஷ்ட நஷ்டத்துலேயும் அவள் பங்கேற்றுக்கிறா. என்னால் எதுவுமே பண்ண முடியாத அந்த நேரத்தில் கூட அண்ணே உங்களால் முடியும்னு சொல்லி எனக்கு ஆறுதலாக இருந்தா. அதனால் அவள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே என்னால் மறக்கவே முடியாது. அந்த பொண்ணுக்கு நம்ம ஏதாவது நல்லது பண்ணியே ஆகணும்னு சொல்லி நினைக்கிறாங்க நம்ம சேரன். இதை கேட்டதுமே பல்லவன், ஆமாம் அன்னைக்கு நம்ம பாத்ரூம் கட்டணும்னு நினச்சோமே அதையாவது செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நானும் அதை தான் நினச்சேன் பல்லவா, சீக்கிரமாகவே அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கணும். ஆமாம் நிலா சோழன் எங்கேயோ காலையிலே கிளம்புனாங்களே அப்படின்னு சொல்லி சேரன் கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பல்லவனும், அண்ணே உங்ககிட்ட தானே சொல்லிக்கிட்டு இன்டர்வியூ கிளம்புனாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாடா நான் மறந்தே போயிட்டேன். நல்லபடியாக அந்த பொண்ணுக்கு மட்டும் அந்த வேலை கிடச்சிடுச்சுன்னா அவள் ஆசைப்பட்டதே கிடைச்ச மாதிரி அவள் ரொம்பவே சந்தோஷப்படுவா. நிலா ரொம்பவே நல்ல பொண்ணு, அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவன், ஒருவேளை அவங்களுக்கு வேலை கிடச்சி நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் போகிறதா இருந்தால் அன்னைக்கே போயிருப்பா, நம்மளுக்காக மட்டும்தான்டா அவள் இங்கே சகிச்சுக்கிட்டு இருக்கிறா. அந்த பொண்ணுக்குன்னு ஒரு பாத்ரூம் கட்டணும், அது மட்டும் இல்லாமல் அவளோட ரூமையுமே சரி பண்ணணும், இந்த வீட்டையுமே அங்கே கொஞ்சம் மாற்றி அமைக்கணும், அந்த பொண்ணுக்குன்னு எது நல்லா இருக்கோ அதை நம்ம செஞ்சு கொடுக்கணும்டா.
இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே நடேசன் வந்து, ஆமாம் என்னத்தை கட்டுறதா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பற்றி இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? டேய், இந்த வீட்டு மேலே ஏற்கனவே கேஸ் இருக்குது, நீங்கள் கையை கையை வைக்க போய் அது இப்போ வேறு ஏதாவது பிரச்சனையை கொண்டு வரப்போகுது, அதனால் எதுவுமே பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான்ப்பா பண்ணுது, இந்த இடத்துல பண்ணும்போது என்ன பிரச்சனை வரப்போகுது சொல்லு? நம்ம பண்ணுறது யாருக்கு தான் தெரிய போகுது? நம்ம வீடு, நம்ம என்னன்னாலும் பண்ணலாம், நீ வேற இன்னும் பயந்துக்கிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேசி அனுப்புகிறாங்க. நம்ம சேரன் எல்லாருக்கிட்டையுமே பேசி சகஜமாக இருந்தாலுமே தனியாக இருக்கும்போது அவங்க அதிகமாக நினைக்கிறது கார்த்திகாவை பற்றி தான். அந்த பொண்ணு கூட இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியலை, விட்டுட்டு போனதுக்கப்புறம் இப்போது உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் கார்த்திகாவை பிரிஞ்ச நினப்பாவே அவங்களுக்கு இருக்குது. அவளை நான் ஏன் விட்டு கொடுத்தேன்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களே கேள்வி கேட்டுக்கிட்டுதாங்க. ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு அவங்க கார்த்திகாவை மிஸ் பண்ணுறாங்க. கிச்சனில் நின்றுக்கிட்டே அவங்க எப்போதுமே கார்த்திகா வர வழியை பார்த்து, அந்த பொண்ணு எப்போதுமே இங்கே தான் வந்து நின்று பேசிக்கிட்டு இருப்பா, இப்போவுமே எனக்கு அவளை தேடுதே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாருமே கவனிக்க தான் செய்கிறாங்க. சரி அண்ணன் இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் சரியாயிடுவாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தனும் அவங்கவுங்க வேலையை பக்கம் போயிருந்தாங்க. இதை பார்த்த உடனே நம்ம சேரன், சரி நம்மளுமே இதை நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து தான் ஆகணும், அவளை நல்ல இடத்துல தான் கட்டி கொடுத்துருக்குது, அதனால் அந்த பொண்ணு எங்கே இருந்தாலும் நல்லா தான் இருப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களே தேத்திக்கிறதாங்க.